ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஆ சார், அ vijayakanth சார் வந்து இன்னைக்கு நம்மள விட்டு மற உயிர் உயிர் பிரிஞ்சிருக்கு.
ஆமாம், கேள்விப்பட்டேன். ஆமாம் ஆமாம்.
ஆ நீங்களும் பல படங்கள்ல அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. முக்கியமா சொல்லப்போனா வானத்தை
படங்கள் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் கூட ரமேஷ் நிறைய உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
அவர் கூட நெறைய படங்களும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்களோட ம்.
அப்புறம் நடிகராக நடிச்சிருக்கிறேன். நிறைய நிறைய பழகிருக்கிறேன். நடிகர் சங்கத்தின் யூனியனில் பழகிருக்கிறேன். நெய்வேலி போராட்டத்துக்கு நாங்கள்லாம் ஒன்றா தான் போனோம். இந்த மாதிரி விஜய் முருகதாஸ் கல்யாணத்துக்கு போனோம். அப்படி அவர் கூட பழகாத நாட்களே கிடையாது. அவ்வளோ ஒரு நல்ல மனிதர் இழந்தது பெரிய இழப்பு நமக்கு. யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, அவர் வந்து எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுவார்.
Okay, okay sir.
ஒரு பூசி மொழியெல்லாம் பேச மாட்டார். தவறுனா தவற நேரடியாக சொல்லுவார், கரெக்ட்னா கரெக்டு நேரடியாக சொல்லுவார். அப்படி ஒரு நல்ல மனிதர் இழந்தது வந்து சினிமாக்கள் அரசியலுக்கு மனித இனத்துக்கே ஒரு இழப்பு தான். எங்கள் சினிமாவுக்கு ரொம்ப இழப்பு. ஏன்னா நடிகர் சங்கம் கட்டு கடனே அடைச்ச வரவர் தான் இல்லைங்களா? வேறு யாரால் முடிஞ்சு எவ்வளோ எவ்வளோ போராட்டம் தீர்த்து வச்சார் அவர் பாருங்க. ஒவ்வொரு நேரத்திலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னால் உடனே நம்ம எந்த பிரச்சனை சொல்லணுமோ அந்த பிரச்சனையை உடனே சால்வ் பண்ணுவார். உடனே அந்த அவருக்கு ஃபோன் பண்ணி பேசி பூசி நான் அப்புறம் பார்க்குறேன் தம்பி அப்புறம் சொல்ல மாட்டேன். உடனே ஃபோன் பண்ணி உடனே நேரடியாக டீல் பண்ணிடுவார். அப்படி ஒரு நல்ல மனிதர் அவர். அதனால் நல்ல ஒரு மனிதர் இழந்து பெரிய விஷயம்.
Okay.
அவங்க மட்டும் மேடம் மாட்டும் சுதீஷ் எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட். ஏன்னா மூணாவது தான் நான் இருக்கிறேன்.
ம்.
அடிக்கடி பார்ப்பேன் நான் அவரை பார்க்கும்போது.
ம், ம்.
நிறைய அடிக்கடி நாங்கள் ஈவினிங் விஷயமா விக்ரம் சார் விக்ரம் செல்வமணி சாரும் அடிக்கடி போய் பார்ப்போம் அவரை.
ம், ம், ம். சார் ப பர்சனலா உங்களுக்கு vijayakanth சார் அ நெறைய எல்லாருக்கும் உதவி செஞ்சிருக்காரு. பர்சனலா உங்களுக்குன்னு உங்களுக்கும் அவருக்கும்லாம்
எனக்கு உதவி செஞ்சதில் எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு, நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
உதவின்னா பார்த்தீங்கன்னா அட்வைஸ் தான் முக்கியம் இல்லையா?
ம்.
அவர் கட்சி ஆரம்பிக்கும்போது நான் கட்சியில் சேர்றேன்னு சொன்னேன்.
ம்.
யார் மீது கட்சி சேரணும்னா நிச்சயம் என்ன சொல்லுவாங்க, வாங்க ஏன்னா கட்சிக்கு பெரும்பான்மை சேர்த்தது தான் நல்லது.
ம்.
ஆனால் அவர் என்ன சொன்னார், ரமேஷ் சொன்னால் நீங்கள் வராதீங்க, நீங்கள் ஒரு கட்சிக்கு வந்தீங்கன்னா மற்ற கட்சியில் உங்களுக்கு கூப்பிட மாட்டாங்க, அதனால் உங்களுக்கு பாதிக்கும், உங்கள் தொழில் பாதிக்கும், அதனால் நீ நீங்கள் அப்படியே இருங்க, உங்களுக்கு எதாவது பிரச்சனைனா என்கிட்ட வாங்க, நான் சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு வாய் வார்த்தை சொல்ல மாட்டார்.
ம். ம்.
நிஜமாகவே செய்வார். அது உண்மையாகவே செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர்.
ஓகே, ஓ ம்.
சும்மா அது இந்த வெளியில் ஒரு மாதிரி பேசி உள்ள பேச மாட்டார்.
ஓகே.
உதவி கணக்கு அவ்வளோ போராடி இருக்கிறார் அந்த காலத்தில். அந்த காலத்தில் அவர் படத்தில் வேலை செய்யாத உதவி கூட ஒரு சாப்பாடு போட்டுருவார்.
ம்.
ரோடு லாட்ஜ் எப்போ போனாலும் சாப்பிடலாம், யார் வேணால் சாப்பிடலாம்.
ம், ம்.
அதாவது எம்ஜிஆர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு எம்ஜிஆர் சொன்னால் அது கரெக்டாக கரெக்டாக எம்ஜிஆர் தான்.
ம், ம். ம்.
அவ்வளோ செஞ்சுருக்காரு மக்களுக்கு.
சரி, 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 சார். அ இந்த இந்த இழப்பு தமிழ் சினிமா வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு
ஆமாம், தமிழ் சி தமிழ் சினிமாவில் எல்லாருக்குமே இழப்பு தான்.
ம்.
நண்பர்களுக்கு, குடும்பத்துக்கு, மனித மனித அதாவது என்ன சொல்றது, சினிமா ஆட்கள் அத்தனை பேருக்குமே இழப்பு தானே அது.
ஓகே.
தமிழ் சினிமா அத்தனை பேருக்கு ஒரு இழப்பு தாங்க. யார் இருக்காங்க? ஏதாவது தைரியமாக பேசுறதுக்கு யார் இருக்காங்க? நம்மளுக்கு குரல் கொடுக்குறவங்க. ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போதே கலைஞருக்கு பேனா பரிசு கொடுத்தோம் தெரியுமா உங்களுக்கு? அந்த தைரியம் யாருக்கு வரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம், ம்.
ஏன்னா அவருக்கு வந்து நிச்சயமாக அவருக்கு தகுதி இருந்தால் அதுக்கான குரலை கொடுக்குற ஒரு ஒரு நியாயமான மனிதர் அவர்.
கண்டிப்பா, கண்டிப்பா. Okay, okay, okay sir. நன்றி சார், நன்றி சார்.
Thank you.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.